அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தூரத்துலேங்க ஒரு ஏக்கரை தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பல்லடம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் செஞ்சேரிமலை முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே அந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி உள்ள தள்ளிங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி அகல பாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படியுமே வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் சோர்ஸ் இபி ஃபெசிலிட்டி நம்ம தான் அரேஞ்ச் பண்ணிக்கணுங்க. நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ண வரைக்கும் அது வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி சப்ளை பண்ணிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் சூப்பரான தோப்புங்க. எல்லா வயசு மரம்ங்க. ஒரு 20 வருஷம்தான் இருக்குங்க ஏஜுக்கு. 20 வருஷத்துக்கு உள்ளதாக இருக்குது ஏஜுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான தோப்புங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான தோப்புங்க. ஒரு ஃப்யூச்சரில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த தூரத்தில் கம்மியான பட்ஜெட்டில் தோப்புன்னா இதுதான் உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு ஏக்கரா தோப்பு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. இந்த தோப்போட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவோட டோட்டல் ப்ரைஸாக 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.